வணக்கம், Vibis Honey Jospin. இன்னைக்கு நம்ம லவங்கப்பட்டையும் தேனும், அதாவது நம்ம நேச்சுரலாக தேனீக்கள் பூக்கள்லேருந்து எடுக்கிற மல்டிஃப்ளவர் தேன் கூட லவங்கப்பட்டையை பொடி பண்ணி தேன் கூட சேர்த்து இந்த லவங்கப்பட்டை தேன் வந்து கொடுக்குறோம். இது வந்து கொழுப்பை கரைக்கக்கூடியது, பல்லுக்கு உறுதி, கண்ணு நல்லா தெரியும். கேன்சர் நோயாளிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த லவங்கப்பட்டை தேன் ரொம்ப நல்லது. சர்க்கரை நோயாளிகளுக்கும் லவங்கப்பட்டை ரொம்ப நல்லது. பெரும்பாலும் கொழுப்பை கரைக்கக்கூடிய தன்மை வந்து இந்த லவங்கப்பட்டைக்கு உண்டு. அதனால தான் பிரியாணியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த லவங்கப்பட்டையை போடுவாங்க. இது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா உள்ள கொழுப்புகளை, தேவைக்கு அதிகமாக உள்ள கொழுப்புகளை அது வந்து கிளியர் பண்ணும். ரத்த ஓட்டத்தை அதே உச்சியிலேருந்து நிறைய நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த லவங்கப்பட்டை சித்தர்கள் நூலில் அவ்வளோ விஷயங்கள், அவ்வளோ நல்லதுகள் கொடுத்துருக்காங்க. அன்றாடம் வந்து லவங்கப்பட்டை நம்ம உணவில் சேர்த்துக்கணும். அது வந்து ஒன்று தேன் மூலியமாக கூட சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுடைய எக்ஸ்ட்ரா கொழுப்பை கரைச்சி வெயிட்டை குறைக்கக்கூடிய தன்மை இந்த லவங்கப்பட்டைக்கு உண்டு. ஒரு 3 மாதம் சாப்பிட்டோம்னா ஒரு 5 கிலோ அந்த மாதிரி நம்மளுக்கு எடையை குறைக்கக்கூடிய தன்மை, எந்த கெடுதலும் இல்லாமல் வெயிட்டை குறைக்கக்கூடியது இந்த லவங்கப்பட்டை தேன். இதை அன்றாடம் சாப்பிடுவோம். ஏன்னா இது வந்து சுடுதண்ணியில் தான் சாப்பிடணும். சூடான தண்ணியில் காலையில் முதல் உணவாக சாப்பிடுவோம். ஆரோக்கியமாக வாழ்வோம். நன்றி.